காட்டு பகுதியில் மரங்களை வெட்டிட்டு இருந்த ஒரு மரவெட்டி ஆரம்பத்தில் செஞ்ச வேலையை தன்னால் இடையில செய்ய முடியல அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாரு. ஒருவேளை தன்னுடைய உடலுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, இல்லைன்னா உடல் சோர்வுனால அவரால் அதிகப்படியான வேலைகளை செய்ய முடியலையோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவர் தன்னுடைய மனைவி கிட்ட போய், என்னால் முந்தி மாதிரி வேலை செய்ய முடியல, எனக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு அவர் சொல்லி புலம்பிட்டு இருந்தார். அப்போ அந்த மனைவி சொன்னாங்க, உங்கள் கோடாரியை கொண்டு வாங்க, அதை நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு. அந்த கோடாரியை கொண்டு வந்து அந்த மனைவி கிட்ட அவர் காட்டும் போது அதை பார்த்தா ரொம்பவே மொட்டையாக இருந்தது. அவங்க சொன்னாங்க, தீட்டாத கோடாரியை வச்சு வேலை செஞ்சீங்கன்னா உங்களால் எப்படி திறமையாக வேலை செய்ய முடியும் அப்படின்னு. இப்படி தான் சில நேரத்தில் நம்ம தேவைக்கு ஏற்றாற்போல் நம்மளை நாமே திறமைப்படுத்தி கொள்ளலைனா, இல்லைனா புது காரியங்களை கற்றுக்கொள்ளலைனா நம்மளுடைய வேலையிலையும் இப்படி தொய்வு ஏற்படும். எப்பயுமே கற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருக்கணும், எப்பயுமே புதுசை தெரிஞ்சுக்கணும்.